கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்னும் ஒரு வீடியோ மூலமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் கர்த்தருடைய வார்த்தையை நாங்கள் தியானிக்கப் போகிறோம். இந்த நாளிலும் கூட கடந்த நாட்களெல்லாம் தேவன் தாமே கண்ணின் மணி போல எங்களை பாதுகாத்து எங்களுடைய பலவீனத்திலும் அவருடைய பலத்தை பூர்ணமாக தந்து எங்களை ஆசீர்வதித்திருக்கிறார். அவர் சொல்லுகிறார், நான் சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடேன். அவருடைய வார்த்தையினால் எங்களை ஒவ்வொரு நாளும் ஆற்றி தேற்றுகிற தேவன். நாங்கள் சங்கீதம் நூற்றி இருபத்தி எட்டாவது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க போகிறோம். கர்த்தர் இந்த வார்த்தையினூடாக உங்களை ஆசீர்வதிப்பார். நான் விசுவா கர்த்தருக்கு பயந்து அவர் வழிகளில் நடக்கிறவன் எவனோ அவன் பாக்கியவான். உன் கைகளின் பிரயாசத்தை நீ சாப்பிடுவாய், உனக்கு பாக்கியமும் நன்மையும் உண்டாகும் உண்டாயிருக்கும். உன் மனைவி உன் வீட்டோரங்களில் கனிதரும் திராட்சை கொடியைப் போல் இருப்பாள். உன் பிள்ளைகள் உன் பந்தியை சுற்றிலும் ஒலிவமரக் கன்றுகளைப் போல் இருப்பார்கள். இதோ, கர்த்தருக்கு பயப்படுகிற மனுஷன் இவ்விதமாய் ஆசீர்வதிக்கப்படுவான். கர்த்தர் சீயோனிலிருந்து உன்னை ஆசீர்வதிப்பார். நீ ஜீவனுள்ள நாளெல்லாம் எருசலேமின் வாழ்வை காண்பாய். உன் உன் பிள்ளைகளின் பிள்ளைகளையும் இஸ்ரவேலுக்கு உண்டாகும் சமாதானத்தையும் காண்பாய். ஆமென். இவ்விதமாய்.